சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். இல்லத்தில் இறையாசீர் தங்க தாவீதின் செபம். என் தலைவராம் ஆண்டவரே, இதுவரை என்னையும் என் குடும்பத்தினரையும் வழிநடத்தி வந்தமைக்காக உம்மை போற்றுகின்றேன். படைகளின் ஆண்டவரே, நீர் மகத்தானவர். உமக்கு இணையானவர் வேறு எவரும் இல்லை. உமது இதயத்திற்கு ஏற்ப மாபெரும் செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றியுள்ளீர். நாங்கள் கேள்விப்பட்டதின்படி உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை. இஸ்ராயேலின் கடவுள் என்னும் உமது பெயர் என்றும் மாட்சியுற்று எந்நாளும் நிலை பெற்றிருப்பதாக. உம் அடியானின் வீடும் உமக்கு முன்பாக உறுதி பெற்றிருப்பதாக. என் கடவுளே, நீரும் அடியானின் வீட்டை நிலைப்படுத்தும். உம் அடியானாகிய நான் உமக்கு முன்பாக வேண்டுதல் செய்ய மனத்துணிவு பெற்றேன். உம் ஊழியனாகிய என் குடும்பம் உமது திருமுன் நிலைத்திருக்கச் செய்யும். எனக்கு ஓர் இல்லம் அமைத்து தந்த இறைவா, உம் ஊழியனின் குடும்பம் என்றும் உம் திருமுன் இருக்குமாறு நீர் அருள் கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கியருளும். ஆண்டவரே, உமது ஒளிமிகு பிரசன்னம் எனது இல்லத்தில் என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரியும். ஆமேன்.